இன்று மே பதினெட்டு வைகாசி ஐந்து சனிக்கிழமை. Ungalukkaga இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு யூடியூப் சேனல் மூலம் உங்களை சந்திப்பதில் மகிழ்ச்சி அடைகிறோம். இன்றைக்கு விருச்சிக ராசிக்கான வைகாசி மாத பலன்களை பார்க்கலாம். சந்தர்ப்பங்களை சாதகமாக மாற்றிக்கொள்ளும் விருச்சிக ராசி நேயர்களே, வைகாசி மாத கிரகப்படி பார்க்கும் பொழுது மாத தொடக்கத்திலேயே உங்கள் ராசியை குரு பகவான் பார்க்கிறார். குரு பார்க்க கோடி நன்மை நன்மை என்பதற்கேற்ப இந்த மாதம் எல்லா நாட்களும் இனிய நாட்களாக அமையும். தொட்டது துலங்கும். தொழில் முன்னேற்றம் சிறப்பாக இருக்கும். வெற்றி படிக்கட்டின் விளிம்பில் ஏற நண்பர்கள் உதவி புரிவர். உத்தியோகத்தில் பதவி உயர்வு, ஊதிய உயர்வு போன்றவை தானாக வந்து சேரும். பொருளாதார நிலை உயரும். கல்யாண முயற்சிகள் கைகூடும். வைகாசி ஏழாம் தேதி ரிஷப ராசிக்கு சுக்கிரன் செல்கிறார். உங்கள் ராசிக்கு சப்தமாதிபதி சுக்கிரன் பலம் பெறும் இந்த நேரம் புதிய முயற்சிகளில் வெற்றி கிடைக்கும். வீட்டிற்கு தேவையான விலை உயர்ந்த பொருட்களை வாங்குவதில் கவனம் செலுத்துவீர்கள். செல்வாக்கு அதிகரிக்கும். பணம் பல வழிகளிலும் வந்து பையை நிரப்பும். மனதில் நினைத்ததை மறுகணமே செய்து முடிப்பீர்கள். வாழ்க்கை துணைக்கு வேலை கிடைத்து அதன் மூலமும் வருமானம் வந்து சேரும். உத்தியோகத்தில் உயர் அதிகாரிகளின் அன்பிற்கு பாத்திரமாவீர்கள். வைகாசி பதினொன்றாம் தேதி ரிஷபராசிக்கு புதன் செல்கிறார். உங்கள் ராசிக்கு அஷ்டம லாபாதிபதியானவர் புதன். அவர் சப்தம் ஸ்தானத்தில் சூரியனுடன் இணைந்து புத ஆதித்ய யோகத்தை உருவாக்குகிறார். எனவே கல்வி மற்றும் கலை சம்பந்தமாக எடுத்த முயற்சிகளில் வெற்றி கிடைக்கும். அரசு வழி ஆதரவு உண்டு. அரசாங்க வேலைக்கு விண்ணப்பித்தவர்களுக்கு அந்த முயற்சி கைகூடும். பொது வாழ்க்கையில் உள்ளவர்களுக்கு தலைமை பொறுப்புகள் வரலாம். புதிய ஒப்பந்தங்கள் வந்து மகிழ்விக்கும். வெளிநாட்டில் உள்ள நல்ல நிறுவனங்களிலிருந்து அழைப்புகள் வரலாம். கலைத்துறையில் உள்ளவர்களுக்கு கௌரவ விருதுகள் கிடைக்கும். வைகாசி பதினெட்டாம் தேதி மேசராசிக்கு செவ்வாய் செல்கிறார். உங்கள் ராசிநாதன் பலம் பெறும் இந்த நேரம் ஒரு அற்புதமான நேரமாகும். ஆரோக்கியம் சீராகும். உங்கள் திறமைக்கு அங்கீகாரம் கிடைக்கும். சொத்துக்களாக ஆதாயம் உண்டு. பாகப்பிரிவினை சுமூகமாக முடியும். அதிகார அந்தஸ்து உள்ளவர்களின் ஆதரவோடு பல நல்ல காரியங்கள் முடிவடையும். உடன்பிறப்புகளின் திருமண வைபவம் சிறப்பாக நடைபெறும். தைரியமும் தன்னம்பிக்கையும் அதிகரிக்கும். தனவரவு திருப்தி தரும். வைகாசி இருபத்தி ஏழாம் தேதி மிதுன ராசிக்கு புதன் செல்கிறார். உங்கள் ராசிக்கு அஷ்டமா லாபாதிபதியான புதன் எட்டாம் இடத்தில் மறைவது யோகம்தான். மறைந்த புதனால் நிறைந்த தனலாபம் உண்டு என்பார்கள். அந்த அடிப்படையில் தொழிலில் எதிர்பார்த்ததை காட்டிலும் கூடுதல் லாபம் கிடைக்கும். எனவே கிளை தொழில் செய்யும் முயற்சியில் ஆர்வம் காட்டுவீர்கள். உத்தியோகத்தில் நல்ல சம்பள உயர்வும் மேலதிகாரிகளின் பாராட்டுதலும் கிடைக்கும். மேல் படிப்பு சம்பந்தமாகவோ அல்லது உத்தியோகம் சம்பந்தமாகவோ வெளிநாடு செல்லும் முயற்சியில் ஈடுபட்டிருப்பவர்களுக்கு அது கைகூடும். வைகாசி முப்பத்தி ஒன்றாம் தேதி மிதுன ராசிக்கு சுக்கிரன் செல்கிறார். உங்கள் ராசிக்கு பன்னெண்டாம் இடத்திற்கு அதிபதியான சுக்கிரன் எட்டாம் இடத்திற்கு வரும்பொழுது கெட்டவன் கெட்டிடில் கிட்டிடும் ராஜயோகம் என்பதற்கேற்ப எதிர்பாராத நல்ல திருப்பங்கள் ஏற்படும். தொழில் வளர்ச்சி உச்சத்தை அடையும். ஆடை ஆபரண சேர்க்கை உண்டு. வெளிநாட்டு வணிகம் ஆதாயம் தரும். இல்லத்தில் மங்கள ஓசை கேட்கும் சூழல் உருவாகும். அதிர்ஷ்ட தேவதை இல்லத்தில் அடியெடுத்து வைக்கும் நேரம் இது. தொழிலில் புதிய ஒப்பந்தங்கள் வந்து மகிழ்விக்கும். வருமானம் திருப்தி தரும். பொது வாழ்வில் உள்ளவர்களுக்கு புகழ் கூடும். வியாபாரம் தொழில் செய்பவர்களுக்கு கணிசமான தொகை கைகளில் புரளும். உத்தியோகத்தில் உள்ளவர்களுக்கு ஊதிய உயர்வும் பதவி உயர்வும் உண்டு. கலைஞர்களுக்கு சந்தர்ப்பங்கள் சாதகமாக அமையும். மாணவ மாணவிகளுக்கு பெற்றோர் ஆசிரியர்களின் ஆதரவு உண்டு. பெண்களுக்கு பணப்புழக்கம் அதிகரிக்கும். சுப செய்திகள் வந்து சேரும். இம்மாதம் விநாயகர் பெருமாள் வழிபாடு நன்மை தரும். மே பதினாலு, பதினைந்து, பத்தொம்போது, இருபது, இருபத்தாறு, இருபத்தெட்டு, முப்பது, முப்பத்தொன்று, ஜூன் பத்து, பதினொன்று ஆகிய தினங்களில் பண தேவைகள் அதிகமாக வந்தடையும். இதை பயன்படுத்தி முன்னேறுங்கள். நன்றி, வணக்கம்.